வணக்கம். இன்று நாம் தைவானை சீனா கைப்பற்றுமா, அமெரிக்கா அதை தடுக்குமா என்பதை பற்றி பார்ப்போமாக. சீனா தைவான் தனது நாட்டின் ஒரு பகுதி என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அதில் அது உறுதியாக நிற்பதுடன் அமைதியாகவோ அல்லது ஒரு போர் மூலமாகவோ தைவானை சீனா தன்னுடன் இணைக்கும் என உறுதியாக சொல்லுகின்றது. சீனர்களில் பெரும்பான்மையானோர் தைவானை ஒரு அமைதியான வழி மூலமாக அல்லது போ அதாவது போர் அல்லாமல் ஒரு அமைதியான வழி மூலமாக மீளிணைப்பு செய்வதையே விரும்புகின்றனர். இதை சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் என்ற ஹாங்காங்கை சேர்ந்த ஊடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு செய்தியாக வெளியிட்டது. ஆனால் தைவானில் நிலைமை வேறாக உள்ளது. முப்பத்தி ரெண்டு தசம் ஒன்று விழுக்காடு தைவானியர்கள் தற்போதைய நிலையிலேயே தைவான் தொடர வேண்டும், காலவரையின்றி தொடர வேண்டும் என விரும்புகின்றனர். இருபத்தெட்டு விழுக்காடு தைவானியர்கள் தற்போதைய நிலையில் இருப்போம், காலப்போக்கில் தனிநாடாக மாறுவதை பார்த்து கொள்வோம் என்று நினைக்கின்றனர். இருபத்தொன்று தசம் நான்கு விழுக்காடான தைவானிய மக்கள் இப்போதைய நிலைமை விரும்பினாலும் சுதந்திரத்தை நோக்கி நகர்வதையே விரும்புகின்றனர். ஆக மொத்தத்தில் நான்கு தசம் ஐந்து விழுக்காடு தைவானியர்கள் மட்டுமே சீனாவுடன் இணைவதற்கு ஆதரவாக இருக்கின்றனர். தைவான் போர் எப்போது நடக்கும் என்பதை பற்றி பார்ப்போமானால், அமெரிக்காவின் இந்திய பசிபிக் பிராந்திய கட்டளை தளபதியாக இருந்த சீஃப் அட்மிரல் பிலிப் டேவிட்சன் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முன் கருத்து தெரிவி தெரிவிக்கையில் சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தைப்போ தைவானை கைப்பற்றும் என தெரிவித்ததுடன் தைவான் சீனாவிற்கு இலகுவான இலக்கு என்பதால் அதற்கான முன்னேற்பாடுகள் முக்கியமானவை என்றார். அவரது இடத்திற்கு பின்னர் வந்த அட்மிரல் ஜோன் அக்விலினோ அமெரிக்க நாடாளுமன்றத்தின் மக்களவையின் படைத்துறை சேவைக்குழுவின் முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் சாட்சியம் அளிக்கையில் சீன படையினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் சீனா தைவானை கைப்பற்றுவதற்கு திட்டமிட்டுள்ளனர் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தைவானை கைப்பற்ற தயாராகும் உத்தரவை சீன படையினருக்கு சீன அதிபர் விடுத்துள்ளதாகவும் சில அமெரிக்க படைத்துறை நிபுணர்கள் கருத்து வெளியிட்டனர். ஆனால் சீன தரப்பிலிருந்து யாரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டை தைவானை கைப்பற்றும் ஆண்டாக சொல்லவில்லை. சீன அதிபர் ஜி ஜின்பிங் தைவானை எப்போது உள்ள இணைப்போம் என தாம் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என அழுத்திச் சொல்லுகின்றார். சீனா தைவானை கைப்பற்ற முயன்றால் அமெரிக்கா அதை எந்த வகையிலும் தடுக்கும் என பல அமெரிக்க அதிபர்கள் சூளுரைத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சீனா தை தைவானை கைப்பற்ற தயாரான போது அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன் இரண்டு விமானந்தாங்கி கப்பல்களை தைவான் நீரிணைக்கு அனுப்பிய போது அமெரிக்காவுடன் ஒரு போரை தவிர்க்கும் முகமாக சீனா தைவானை கைப்பற்றும் முயற்சியை கைவிட்டது. மேற்கொண்டு நாம் தைவான் போர் எப்படி நடக்கும் என்பதை பார்ப்போமாக. சீனா தைவான் மீது தாக்குதல் செய்ய தயார் செய்கின்ற போது அமெரிக்கா தனது படைகளை தைவானை பாதுகாக்கும் வகையில் நகர்த்தி தைவானை பாதுகாக்க தயார் செய்யும். சீனா தைவான் மீது முதல் தாக்குதல் நடத்த அமெரிக்கா சீனா மீது தா தாக்குதல் செய்வது ஒரு ஒரு வகையான ஒரு காட்சி தொடராக இருக்கலாம். சீனா தைவான் மீது தைவானை பாதுகாக்க வரக்கூடிய அமெரிக்க படைகள் மீதும் ஒரே அடியாக தாக்குதல் செய்தும் போரை தொடங்கலாம். அது இரண்டாவது வகை. மூன்றாவது, சீனாவுக்கு எதிராக தைவானும் அமெரிக்காவும் மட்டும் போர் செய்யலாம். அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, ஸ்பெயின், ஜெர்மனி போன்ற நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து தைவானை பாதுகாக்கும் போரை செய்யலாம். இந்த போரில் எந்த அணுக்குண்டும் பாவிக்கப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாகும். மேற்கொண்டு நாம் சீனாவுக்கு ஏன் தைவானை தேவைப்படுகின்றது என்று பார்க்க பார்ப்போமானால், சீனா தாங்கள் ஒரு ஒரு நூற்றாண்டு கால அவமானப்படுத்தப்பட்டதாக சொல்லுகின்றது. மேற்கு நாடுகளுடைய ஆக்கிரமிப்பாலும் ஜப்பானிய ஆக்கிரமிப்பாலும் சீனர்கள் அவமானப்படுத்தப்பட்டதாக சீனர்கள் கருதுகின்றனர். அதை முடிவைக்கு கொண்டு வருவதற்கு, நாங்கள் மீண்டும் ஒரு வலிமைமிக்க நாடு என்பதை உலக அரங்கில் தெரிவிப்பதற்கு கைப்பற்றுவது அவசியமான ஒன்றாகும். தைவானில் இருக்கும் எட்டு முன்னணி துறைமுகங்கள் உட்பட இருபத்தாறு துறைமுகங்களும் சீன படைத்துறையிலும் பொருளாதாரத்திலும் ஒரு ஒரு கடுமையான தாக்குதலை ஏற்படுத்தும். அதாவது சீனா தைவானை கைப்பற்றினால் அதில் உள்ள துறைமுகங்கள் மூலம் சீனாவுடைய பொருளாதாரமும் படை வலிமையும் பல மடங்கு அதிகரிக்கும். உலகின் உயர் தொழில்நுட்ப தேவைக்கான குறைக்கடத்திகளில் தொண்ணூறு விழுக்காடு தைவானில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அவை சீனாவுக்கு இலகுவாக கிடைக்குமானால், அந்த தொழில்நுட்பம் கிடைக்குமானால் சீனா படத்துறையிலும் பொருளாதாரத்துறையிலும் தொழில்நுட்பத்திலும் மிகவும் வலிமையுடையதாக மாறும். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜப்பான் தைவானை கைப்பற்றியது. இரண்டாம் உலகப் போர் முடிந்தவுடன் நேச நாடுகள் தைவானை சீனாவிடம் வழங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சீனாவில் நடந்த பொது உடைமை புரட்சிக்கு பின்னர் தைவான் தனி நாடாகியதுடன் அமெரிக்கா தைவானில் உள்ள அரசுதான் முழு சீனாவையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வருகின்றது என்ற நிலைப்பாட்டை எடுத்தது. இந்த அவமானம் முடிவுக்கு கொண்டு வர தைவானை சீனா தன்னுடன் மீளவும் இணைக்க வேண்டும். அமெரிக்காவுக்கும் தைவானுக்கும் இடையில் நடக்கும் போர் ஒரு பல்திரள போராக இருக்கும். அதாவது மல்டி டொமைன் ஓ. அமெரிக்காவுக்கும் சீனாவிற்கும் இடையில் ஒரு போர் நடந்தால் அது வான், தரை, கடல், விண்வெளி, செய்மதிகள், இணையவழி தகவல் பரிமாற்றம் ஆகிய பல திரளங்களில், பல இப்படிப்பட்ட பல டொமைன்களில் நடக்கும் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான போர். குதிரையில் சவாரி செய்பவனை சுட வேண்டுமாயின் முதலில் குதிரையை சுட வேண்டும் என்கின்றது ஒரு சீன பழமொழி. அதை மேற்கோள் காட்டும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் தைவானை கைப்பற்றுவதானால் அமெரிக்காவை முதலில் அழிக்க வேண்டும் என அடிக்கடி சொல்வாராம். தைவானை கைப்பற்றும் சீனாவின் முயற்சியின் முதல் பணி சீனாவை சுற்றியுள்ள அமெரிக்க படைநிலைகளை சீனா அழிக்க வேண்டும். அப்படி சீனா வலிந்து முதலில் அமெரிக்கா மீது தாக்குதல் நடாத்தினால் நேட்டோ நாடுகளுடைய படைத்துறை ஒப்பந்தத்தின் ஐந்தாம் பிரிவின்படி அந்த மற்ற நேட்டோ நாடுகள் அமெரிக்காவை பாதுகாக்க முன்வர வேண்டும். அது அதுவும் சீனாவுக்கு ஒரு பின்னடைவாக அமைக்கலாம். தைவானை கைப்பற்ற தேவையான ஒரு மில்லியன் சீன படையினரை தைவானில் தரையிறக்கக்கூடிய கப்பல்கள் சீனாவிடம் இல்லை என ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அமெரிக்க படைத்துறையினர் சொல்ல வந் சொல்லி வந்தனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரலில் சீனா தைவான் நீரிணையில் படுகள் படகுகளால் பாலம் அமைக்கும் பயிற்சி ஒன்றை மேற்கொண்டது. மூன்று படகுகளை ஒன்றாக இணைத்து செயற்பட்ட பாலம் அதுவாகும். நீண்ட பட ஒரு படகு அறுநூற்றி ஏழு அடி நீளமானது. நீளம் குறைந்த படகு முன்னூற்றி அறுபத்தொரு அடி நீளமானது. இப்படி படகுகளை ஒன்றின் பின் ஒன்றாக நிறுத்தி ஆழ்கடலிலே ஆழத் துளையிட்டு, இதெல்லாம் தற்காலிகமாக செய்கின்ற வேலைப்பாடுகள், ஆழ்கடலில் ஆழமாக துளை துளையிட்டு நிலை கொள்ளக்கூடியதாக அந்த படகுகள் இருக்கின்றது. அப்ப படகுகள் கண்டபடி அசையாமல் இருக்கும். படகிலிருந்து மேல் செல்லும் தூண்களிலிருந்து தொங்கு பாலம் உருவாக்கப்படும்.
பின்னர் படையினரும் அவரது அவர்களது படைக்கலங்களும் கனரக வாகனங்களும் தைவான் கரையில் அதன் மூலமாக கொண்டு போய் இறக்கப்படும். இதற்கான பயிற்சி, இந்த பால் படகுகளால் பாலம் அமைக்கும் பயிற்சியை சீனா செய்துள்ளது. படகுகளால் பாலம் அமைப்பது தைவானையும் அதனை சுற்றியுள்ள பிரதேசத்தில் சீனா கடல் ஆதிக்கமும் வானாதிக்கமும் நிறைவேற்றிய பின்னரே செய்ய முடியும். அதற்கு முதல் செய்தால் படகுகள் மூலமான பாலங்களை நிர்மாணிக்கின்ற போது அவற்றின் மீது எறிகணை தாக்குதல், ஏவுகணை தாக்குதல்கள், விமான தாக்குதல் போன்ற பல நடக்கலாம். அப்ப அந்த அந்த எதிரியின் அந்த வலிமையை தைவானுடைய அல்லது அமெரிக்காவுடைய அல்லது அமெரிக்காவுக்கு இணைந்து வருகின்ற மற்ற நாடுகளுடைய அந்த வலிமையை அணித்த அழித்த பின்புதான் ஒரு தரையிறக்கத்துக்கான படகுகள் மூலமான பாலத்தை சீனா செய்ய முடியும். சீனாவுடன் அமெரிக்கா தைவானுக்கான போர் செய்வது தவிர்க்க முடியாத ஒன்றல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்கக்கூடாது என்பதில் அமெரிக்கா அதிக கரிசனையுடன் இருக்கின்றது. அந்த தைவான் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்கக்கூடாது என்பதில் அமெரிக்கா கரிசனையாக இருப்பதுடன் அதற்காகவே பல நகர்வுகளை அமெரிக்கா இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் செய்து வருகின்றது. அதில் முதன்மையானது இந்தியாவையும் தை சீனாவுக்கு எதிரான போரில் இணைத்தலாகும். சீனாவை அடக்கும் அமெரிக்க கொள்கையை ஒட்டிய செயற்பாட்டில் இந்தியாவையும் இணைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து அமெரிக்கா விருப்பத்துடன் செயற்பட்டு வருகின்றது. சீனாவின் பாதுகாப்பு செலவு இந்தியாவின் பாதுகாப்பு செலவிலும் பார்க்க மூன்று மடங்காகும். சீனாவிற்கு எதிராக இந்தியா அமெரிக்காவுடன் கூட்டுச் சேர்வதில் இந்தியா தயக்கம் காட்டி வந்தது. சீனாவுடன் நல்ல உறவில் இருந்தால் மட்டுமே ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்புரிமை பெற முடியும் என இந்தியா கருதியிருந்தது. அதாவது அந்த வீட்டோ அதிகாரம் பாவிக்கின்ற ஒரு வல்லரசாக ஐக்கிய நாடுகள் சபையில் இணைவதற்கு சீனாவுடைய ஆதரவு தேவை என்பதால் இந்தியா அமெரிக்காவுடன் இணைந்து சீனாவுக்கு எதிராக செயற்படுவதில் தயக்கம் காட்டி வந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய சீன எல்லையை ஒட்டியுள்ள டோக்லம் பிரதேசத்தில் இந்திய படைகளுக்கும் சீன படைகளுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்ட பின்னர் இந்தியா அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட முடிவு செய்தது. ஜப்பான் முன்வைத்த குவாட் அமைப்பில் இந்தியா தயக்கம் காட்டி வந்த வந்தது. அதற்கு கூட இந்தியா முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அந்த குவாட் அமைப்பிலே இணைந்து செயற்பட்டு வருகின்றது.
இப்போது நாம் இந்திய அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஒப்பந்தங்களையும் பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறில் அமெரிக்கா இந்தியாவை தனது முதன்மை பாதுகாப்பு பங்காளியாக அறிவித்தது. அதாவது மேஜர் டிஃபென்ஸ் பார்ட்னராக அறிவித்தது. அது மட்டுமல்ல, இந்தியா அமெரிக்காவுடன் பல ஒப்பந்தங்களை செய்துள்ளது. முதலாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட the Logistic Exchange Memorandum Agreement, இதை சுருக்கமாக லெமுவா என அழைப்பர். இந்த ஒப்பந்தத்தின்படி ஒரு நாட்டின் படைநிலைகளை மற்ற நாடு பாவிக்கும்.
இரண்டாவது Communication Compatibility and Security Agreement என்று சொல்லப்படுகின்ற, அதாவது சுருக்கமாக கொம்காசா என்று சொல்லப்படுகின்ற பாதுகாப்பு தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டது. மூன்றாவதாக Basic Exchange and Cooperation Agreement, பெக்கா என சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற இந்த ஒப்பந்தம், இதன்படி இரண்டு நாடுகளும் தங்களுடைய தகவல்களை பரிமாற்றம் செய்து கொள்ளும். அந்த ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு the Industrial Security Agreement, I S A என அதை சுருக்கமாக அழைப்பார்கள். அந்த ஒப்பந்தம் தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தமாகும். அதைத் தொடர்ந்து the Framework for U S India Major Defence Partnership ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கைச்சாத்திடப்பட்டது. இவ்வொப்பந்தங்கள் சீனாவிற்கு எதிரான அமெரிக்காவின் படை நடவடிக்கைகளில் அமெரிக்காவிற்கு அதிக பயன் தரக்கூடியவை. சீனா தைவானை கைப்பற்றினால் அது பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவுக்கு சவாலாக அமைவதுடன் பூட்டான் பூட்டானையும் சீனா கைப்பற்ற தூண்டுகோலாக அமை அமையும். அது மட்டுமல்ல, நீண்டகால அடிப்படையில் அருணாச்சல பிரதேசத்தை கூட சீனா கைப்பற்றுவதற்கு வழிவகுக்கலாம். கிழக்காசிய கடல்சார் பரப்பில் செய்யப்படும் படை நடவடிக்கைகளில் புவி அமைப்பும் தொழில்நுட்பமும் பாரிய பங்கு வகிக்கின்றது. சீனாவை அடக்கும் அமெரிக்க தந்திரோபாயமாக சீனாவிற்கு கிழக்காக உள்ள கடற்பரப்பில் சீனாவுக்கு கிழக்காக உள்ள கடற்பரப்பில் முதற் சங்கிலி தீவு, இரண்டாம் சங்கிலி தீவு என இரு தீவு கூட்டங்களில் அமெரிக்கா தனது படைத்தளங்களை அமைத்துள்ளது. சீனாவின் ஏவுகணை தொழில்நுட்ப வளர்ச்சி அந்த படைத்தளங்களை செல்லா காசாக்கி விட்டது அந்த படைத்தளங்களை செல்லா காசாக்கி விட்டது. சீனாவின் தொலைதூர ஏவுகணைகளால், குறிப்பாக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் சீனாவை இலக்கு வைத்துக் கொண்டிருக்கும் அமெரிக்க படைநிலைகள் தாக்கி அழிக்கப்படாமல் இருப்பதற்காக அமெரிக்கா ஏஸ் என சுருக்கமாக அழைக்கப்படும் agile combat agile combat employment என்னும் படைக்கோட்பாட்டை உருவாக்கியுள்ளது. அதன்படி அமெரிக்கா சீனாவை சுற்றி நூற்றுக்கணக்கான சிறிய படைத்தளங்களை திடீரென உருவாக்கும். அங்கிருந்து படைத்தளங்களை பாவித்து சீனா மீது அமெரிக்கா தாக்குதல் நடக்கும்.
சீனாவிற்கு உதா உதாரணத்துக்கு பார்ப்போம் என்று சொன்னால், சீனாவிற்கும் அமெரிக்காவும் இடையில் போர் தொடங்கியவுடன் இலங்கையின் பலாலி விமான நிலையத்தில் அமெரிக்க போர் விமானங்கள் யாரும் அறியாமல் தரையிறங்கும். பின்னர் அங்கிருந்து விமானங்கள் சீனாவை நோக்கி சென்று தாக்குதல் நடத்தும். இதற்கான பல நகர்வுகளை, அதாவது பலாலி விமானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு போரின் போது பாவிப்பதற்கான பல நகர்வுகளை அமெரிக்கா இலங்கையில் செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே இலங்கை செய்த போர்க்குற்றங்களை பன்னாட்டு நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்வது என்ற பேச்சு அடிபட்டது. இது இலங்கையின் புதிய ஆட்சியாளர்களை மிரட்டும் அமெரிக்க முயற்சியின் ஒரு பகுதியாகும். அந்த மிரட்டலின் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இலங்கையும் அமெரிக்காவும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறிப்பேடு ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சீன அமெரிக்க போரை இலக்கு வைத்தே இக்குறிப்பேடு கைச்சாத்திடப்பட்டது. இலங்கையில் பலாலி மட்டுமல்ல, பல்வேறு நிலைகளை அமெரிக்கா சீனாவுக்கு எதிரான போரில் பாவிக்கலாம். அதற்கு அனுமதி வழங்காவிடில் இலங்கை போர்க்குற்றத்திற்கு இலங்கையை போர்க்குற்றத்திற்காக பன்னாட்டு நீதிமன்றத்துக்கு இழுத்துச் செல்வது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரவிருக்கும் இலங்கையின் கடன் மீளச் செலுத்துவதில் கூட கடும் சிக்கல்களை இலங்கைக்கு அமெரிக்கா உருவாக்கும். தமிழர்களுக்கு பன்னாட்டு நீதிமன்ற ஆசை காட்டி அமெரிக்கா மீண்டும் ஏமாற்றியுள்ளது. இலங்கையைப் போலவே பங்களாதேசம், நேபாளம், இந்தியா போன்ற நாடுகளில் அமெரிக்கா சிறிய ரகசியமான படநிலைகளை சீனாவிற்கு எதிரான போரில் அமெரிக்கா பாவிக்கும். ஆப்கானிஸ்தானில் பக்ரம் விமான தளத்தை கூட அமெரிக்கா பாவிக்க முயற்சி செய்யலாம். பங்களாதேஷில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சீனாவுக்கு எதிரான போரை இலக்கு வைத்தே செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூட எண்ண வாய்ப்புண்டு. அப்ப தைவான் மீதான சீனாவின் படையெடுப்பிற்கு பல தடைகள் இருக்கின்றன. சீனாவுக்கு பல தடைகள் இருக்கின்றன. அதில் முதலாவது தடை தைவான் நீரிணையாகும். இரண்டாவது தடை அமெரிக்க படையினர். மூன்றாவது தடை சீனா மீது தைவான் வீசும் ஏவுகணைகள். நான்காவது தடை தரையிறக்கம். தைவானின் கடற்பரப்பில் பெரும்பகுதி ஆழமற்ற கடற்பரப்பாகும். பெரிய கப்பல்களை கரையிலிருந்து தொலைவில் இருந்தால் சிறிய படகுகள் மூலம் படையினரையும் படைக்கலங்களையும் இறக்க வேண்டும். அப்படி செய்யும் போது தைவானியர்கள் அப்படகுகள் மீது எறிகணை தாக்குதல்களை பெருமளவில் செய்து சீன படைகளுக்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தலாம்.
சீனாவிற்கான ஐந்தாவது பெருந்தடை, சீன படைத்துறையினருக்கு போதிய போர்க்கள அனுபவம் இல்லை. இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம்.
சீனாவின் தற்போதைய பொருளாதார நிலை ஒரு போருக்கு உகந்ததாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அது சீரடைந்து வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. துரிதமாக போரை முடிக்கக்கூடிய நிலை இருந்தால் மட்டுமே சீனா தைவானை ஆக்கிரமிக்கும் போரை ஆரம்பிக்கும். உக்ரைன் போர் முடிந்த பின்னர்தான் சீனா தைவான் போரை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். உக்ரைன் போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முடிவடைவதற்கான வாய்ப்புகள் குறைவானதாகவே இருக்கின்றது. சீனாவின் இரண்டாம் நூற்றாண்டு இலக்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் தொடங்குகின்றது. அது சீன புரட்சியின் நூறாவது ஆண்டாகும். அதுவரை சீனாவால் தைவானை கைப்பற்றுவதை தள்ளி வைக்க முடியும். நன்றி, வணக்கம்.